அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2/8/2024 ஆடி மாதத்தின் 17ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. ஆடி மாதத்தின் இந்த வெள்ளிக்கிழமையில எதிரி தொல்லை, கழுத்தை நெரிக்கும் கடன், இந்த ரெண்டு பிரச்சனையில் இருக்கிறவங்க தவறாமல் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மிக மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெய் வேணும். இப்போ எல்லா கடைகள்லையுமே வேப்ப எண்ணெய் கிடைக்கும். ரொம்ப வேண்டாம், ஒரு 50 ml நீங்கள் வாங்கினீங்கனாலே அது நிறைய பரிகாரங்கள் செய்கிறதுக்கு அடிக்கடி யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட கம்மியான அளவில் கிடைச்சாலும் அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் வீட்டில் ஏற்கனவே இருக்குது அப்படின்னாலும் தாராளமாக உபயோகப்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. வராகி தேவியின் கழுத்தில் அணிவிக்கப்பட்ட வராகி மங்கள மாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பூஜிக்கப்பட்ட வராகியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வராகி நாணயம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். எதிரி தொல்லை இருக்கிறவங்க என்ன பண்ணுங்க, முதல்ல ஒரு சிறிய கிண்ணத்தில் வேப்பெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் ஹாலில் உட்காந்துக்கோங்க, இல்லை வீட்டுக்கு வெளியில், இல்லை நிலைவாசல் கிட்ட, இல்லை மொட்டை மாடியில், இல்லை படுக்கையில், எந்த இடத்துலனாலும் உட்காந்துக்கலாம். ஆனால் வந்து அந்த இடம் வந்து அமைதியாக இருக்கணும். கச்ச கச்ச கச்சான்னு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம நினைக்கிறது இந்த பிரபஞ்சத்தோடு போய் சேரணும் அப்படின்னா எதையுமே நம்ம நினைக்கும் போது முதல்ல அமைதியான இடத்துல இருக்கணும். ஒரு 100 பேர் கச்ச கச்ச கச்சன்னு பேசிட்டு இருக்கிற இடத்துல நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டே இருந்தாலும் அது அந்த பிரபஞ்சத்தோடு போய் சேரவே சேராது. அது வந்து அங்கேயே தான் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயம் பிரபஞ்சத்தோடு சேர்ந்து உடனடியாக உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, அதை அமைதியான இடத்துல செய்யுங்க. இதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான பலன் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக கிடைக்கும். இப்போ வேப்பெண்ணெய் வாங்கியாச்சு. வேப்பெண்ணெயை ஒரு சிறிய கிண்ணத்தில் ஊற்றிக்கோங்க. வேப்பம் குச்சி, ஒரே ஒரு குச்சி எங்கேயாவது இருந்து எடுத்துக்கோங்க. இல்லை பாருங்கள், ஹோமம் நாட்டு மருந்து கடையில் ஹோம சாமானோட வேப்பங்குச்சி கேட்டிங்கன்னா தருவாங்க. 5 ரூபா அல்லது 10 ரூபா இருக்கும். ஒரு வேப்பங்குச்சி எடுத்துக்கோங்க. இல்லை அரசங்குச்சி இருந்தாலும் ஓகே. வேப்பங்குச்சி ரொம்ப நல்லது. இல்லாத பட்சத்தில் அரசங்குச்சி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு காகிதத்தை எடுத்து, இதை மறுபடியும் சொல்கிறேன், நல்ல விஷயத்துக்காக தான் பயன்படுத்தணும். சும்மா பக்கத்து வீட்டுக்காரங்களோட பைப்பு சண்டை, எய்த்து வீட்டுக்கார அம்மா கூட வாசல் தெளிக்கிறதுல சண்டைங்கிறதுக்காகலாம் செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயத்தால், ஒரு எதிரியால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா அவங்கள நினச்சி அவங்க பேரை முதல்ல அந்த வேப்பெண்ணெயில் அந்த வேப்பங்குச்சியை தொட்டு காகிதத்தில் எழுதணும். எழுதிட்டு இந்த எதிரியால் ஏற்படும் தொல்லை தீரணும் அப்படிங்கிறது எழுதுங்க. அப்போ கடன் அப்படின்னா இப்போ ஒரு 3 லட்ச ரூபா கடன். இப்போ பகவதி அப்படிங்கிறவர்கிட்ட ஒரு 3 லட்ச ரூபா நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அவர் பேர் எழுதுங்க, அந்த தொகை எழுதுங்க, கடன் தீரணும்னு எழுதுங்க. வேப்ப எண்ணெயால் வேப்பங்குச்சியை தொட்டு ஒரு காகிதத்தில் எழுத போகிறீங்க, அவ்வளவே தான். அந்த காகிதத்தை எழுதி முடிச்சுட்டு ஒரு மெழுகுவர்த்தியோ இல்லை அப்படின்னா ஒரு விளக்கோ பொருத்தி அதில் அதை காட்டி எரிச்சிடணும். இல்லை அப்படின்னா ஒரு மண் தட்டில், பழைய மண் தட்டில் போட்டு அதில் ஒரு கற்பூரத்தை போட்டு எரிச்சிருங்க.
3 தடவை எழுதணும். 3 காகிதங்கள் 3 துண்டுகளாக கிழிச்சிட்டு 3 தடவை எழுதணும். அதை வந்து எரிச்சிருங்க. இந்த ஆடி வெள்ளியில் செய்ய முடியலை அப்படின்னா அஷ்டமி இரவில் செய்யுங்க, இல்லை ஆடி அமாவாசை இரவில் செய்யுங்க. ரொம்ப விசேஷம். ஆடி அமாவாசை மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா எல்லா அமாவாசைகள்லையுமே இந்த தாந்திரிகத்தை நீங்கள் செய்யலாம். அமாவாசை என்று பார்த்தீங்கன்னா தீய சக்திகளின் பாதிப்பிலிருந்து விடுபட, கழுத்தை நெரிக்கும் கடனும் காணாமல் போக மிக எளிமையான இந்த சூட்சுமத்தை செய்யுங்க. எதிரி தொல்லைங்கிறது உங்களுக்கு இருக்கவே இருக்காது. இந்த எதிரி தொல்லை தீர இன்னும் எண்ணற்ற பரிகாரங்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வர இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஏதேனும் கருத்துக்கள் சொல்ல விரும்பினால் தாராளமாக வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக நான் திருத்திக் கொள்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.